தளபதி விஜய் அவர்கள், அதாவது டிவிகே கட்சியை சேர்ந்த தலைவர், மகளிர் தினத்தன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார்.
மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026இல் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
அது ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திமுக நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். பட் அவங்க நம்மளை கைவிட்டுட்டாங்க, ஐ மீன் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த நிலைமையை நம்ம மாற்றணும், அதுக்கு வந்து 2026இல் இவங்களை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஏன் அப்படின்னா இப்போது ரீசெண்டாக வந்து பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ பொண்ணுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, எங்கே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால டிவிகே கட்சியை சேர்ந்த விஜய் அவர்கள் டைரெக்டாக வந்து இன்வால்வ் ஆகி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா நான் உங்களுக்கு அண்ணனாவோ தம்பியாவோ இல்லை ஃப்ரெண்டாவோ நான் வந்து உங்கள் கூட இருப்பேன், கண்டிப்பாக எல்லா விஷயத்துலேயும் வந்து நான் உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அசம்பாவிதம் நடக்கும்போதும் இதை பற்றி பேசியிருக்காரு, நான் உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் தினத்தன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம் 2026இல் இந்த ஆட்சியை வந்து அவர் மாற்றுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ மக்களோட மைண்ட் செட்டில் என்ன இருக்கோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் தெரியாது. ஸோ சில பேர் வந்து காசு கிடைக்குதுன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேணுங்கிறது எல்லாமே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்தால் என்ன போனால் என்ன, எனக்கு என் வயிற்றுக்கு நான் வேலைக்கு போனால் தான் சாப்பாடுன்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு ஓட்டை போட்டுவிட்டு போயிடுவாங்க. ஸோ உங்களோட ஓட்டு இல்லை உங்களோட மைண்ட் செட்டு யார் வந்தால் நல்லாயிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணி வைங்க. அதே மாதிரி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு எம்ஆர் வேணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.